வாழைப்பூ பக்கோடா ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் நீளவாக்கில் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். வாழைப்பூ அந்த உள்ளே இருக்கிற தண்டெல்லாம் எடுத்துட்டு அந்த பபுள்ஸையும் எடுத்துட்டு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஜீரகம், இஞ்சி பூண்டு இடித்தது. இப்போ இதில் கோதுமை மாவு நான் சேர்த்துக்கிறேன். 4 ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவு சேர்த்துருக்கேன் 2.5 ஸ்பூன் அளவுக்கு. இதில் 1 ஸ்பூன் அரிசி மாவு, உப்பு தேவைக்கு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள். இதில் இப்போ நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பிஞ்ச் கேசரி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வாழைப்பூலும் வெங்காயத்துலேயும் நமக்கு ஈரப்பதம் இருக்கும். ஃபஸ்ட்டு இப்போ அந்த இதுலேயே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் பக்கோடாவுக்கு. திருப்பி தண்ணி காணலைன்னா நம்ம தெளித்து விட்டுக்கலாம். ஒரு சாயந்தரம் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. வாழைப்பூ வாங்கினா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஏற்கனவே நான் வாழைப்பூ வடை போட்டிருக்கேன். இப்போ அந்த ஈரப்பதத்துலேயே நம்ம மாவெல்லாம் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நமக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி தெளிச்சுக்கிறோம். இதில் இப்போ கொஞ்சமாக சுடு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக தெளித்து விட்டு நம்ம பிசைஞ்சால் போதும் பக்கோடாவுக்கு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பக்கோடாவை உளுத்து போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே கோதுமை வெங்காய பக்கோடா ரெசிபி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் தாரேன். போட்ட உடனே திருப்ப வேண்டாம், ஒரு நிமிஷம் அப்படியே கிடக்கட்டும். இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். வேகட்டும். இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா நுரையெல்லாம் அடங்கிருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குங்க. நல்லா அந்த தயிர் சாதத்து கூடலாம் நம்ம இந்த பக்கோடா வச்சு வெறும் சாம்பார் ஊற்றி சைடிஷாக வச்சு சாப்பிட்டா அப்படி வெஞ்சனம் ஒன்றுமே வேண்டாங்க. இது ஒன்று கூட போதும். அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. வாழைப்பூ வாங்கினா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூவில் பக்கோடா ஏற்கனவே நான் கோதுமை மாவு வெங்காய பக்கோடா போட்டிருக்கேன், நிறையா ரெசிபி போட்டிருக்கேன், பாருங்கள். இதை எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். டீ கூட வாழைப்பூ பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கோதுமை மாவில் நல்லா மொறு மொறுன்னு நம்ம இன்றைக்கி வாழைப்பூ வச்சு பக்கோடா பார்த்துருக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இது கூட நல்லா குட்டீஸ்களுக்கு ஒரு தக்காளி சோஸு வச்சு கொடுத்தீங்கன்னாக்கா தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் வேணும்னு உங்கள்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. அருமையான இன்றைக்கி நம்ம வாழைப்பூ பக்கோடா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். கோதுமை மாவில் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக நல்லா கரமுருன்னு இருக்குங்க. குட்டீஸுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு சாயந்தரம் நேரம் ஒரு தக்காளி சோஸ் வச்சு சைட் டிஷ்ஷாக நீங்கள் கொடுத்தீங்கனாக்க விரும்பி கேட்டு வாங்கி இன்னும் வேணும் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் comment பண்ணுங்கள். Thank you.